ஓம் நம சிவாய. நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் அவங்க பொ ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் போயிட்டு வராங்க. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு நாள் ஈவினிங் வரப்போ அவங்க அப்பா கேட்குறாங்க, ஏம்மா ஒரு மாதிரி சோகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப, என் ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து, ஓல்டு ப்ரைவேட் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏம்மா அதை பற்றி கவலைப்படுற, அவங்களும் இந்த பன்னெண்டாவது முடிச்சுட்டு ஒரு டாக்டர் சீட்டுக்காகவோ ஒரு இன்ஜினியரிங் சீட்டுக்காகவோ கவர்மெண்ட் காலேஜை தான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்க வந்து கவர்மெண்ட் இதை பற்றி, கவர்மெண்ட் காலேஜோ ஒரு க இன்ஜினியரிங் காலேஜை பற்றி ரொம்ப இதாக நினைக்க மாட்டாங்க. அப்போ வந்து ஃபீஸ் கட்ட முடியாதுங்கிறதுக்காக கவர்மெண்ட்டை தான் வந்து அவங்க நாடுவாங்க. ஆனால் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறது வந்து ரொம்ப கே அதாவது எப்படி சொல் லோ கிளாஸ் பீப்புள் மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீ கண்டுக்கவே கண்டுக்காத. கவர்மெண்ட் வந்து நமக்கான சலுகையை தருது, அதை நம்ம பெற்றுக்கொள்வோம். இதுவே நீ அங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபீஸ் கட்ட முடியலை அப்படின்னா உன்னை வெளியில் நிற்க வச்சுருவாங்க, புக்கு தர மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து ஃபுட்டுலேருந்து புக்குலேருந்து எல்லாமே நமக்கு தராங்க. அதனால் இதுதாம்மா சரி அப்படிங்கிறாங்க. அது இல்லாமல் இதுவே கவர்மெண்ட் ச வேலைக்கு போகிறத மட்டும் ச பெருமையாக நினைக்கிறவங்க ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறத வந்து இப்படி கி ரொம்ப இதாக நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்த்தேன். உண்மையாக தாங்க கேட்குறேன். லட்சக்கணக்கில் க கட்டி ஸ்கூல் சேர்க்குறீங்க, ஆனால் கவர்மெண்ட் வேலை மட்டும் வேணும்னு நினைக்கிறீங்க, அது எப்படிங்க?